Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் நாலாம் தேதியான நாளை புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பெஞ்சல் புயல் கரையை கடந்த பின்பும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வர இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் தூர்வாரத்திற்கான பணிகளும் பார்த்தீங்கன்னா மும்முரமாக நடைபெற்று வருகிறது தமிழகத்தில். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதாவது அதாவது அதிக கனமழை பெய்த மாவட்டங்களான கடலூரில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதாவது டிசம்பர் நாலாம் தேதியான புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கடலூர், பண்ருட்டி, அண்ணா கிராமம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காரு. அதாவது கடலூர், பண்ருட்டி, அண்ணா கிராமம். ஸோ இந்த ஊராட்சி இந்த மூன்று ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முகாம்களாக செயல்படும் இருபத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பார்த்தீங்க அப்படின்னா மழையின் தாக்கம் இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே முகாம்கள்லாம் வந்து இப்போ போட்டிருக்காங்க பள்ளிகளில். ஸோ அப்படி இருபத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு மட்டும் முகாம்கள்லாம் செயல்படும் இருபத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாலும் டிசம்பர் நாலாம் தேதியான புதன்கிழமை அம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் அதை மீட்பு பணிகள் நடைபெற்று வர காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதியான புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மழையோட தாக்கத்தை பொறுத்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து விடுமுறை விடுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.